ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, ஒரு முக்கிய உறவிடம் இருந்து உனக்கான ஒரு முக்கிய செய்தி வரப்போகிறது. நீ எந்த செய்தி வரப்போகிறது என்று தானே எதிர்பார்த்திருக்கிறாய். என் குழந்தையே, உனக்கான நல்ல தகவல்தான். நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதற்கான பதிலை நான் கொடுக்கத்தான் வந்துள்ளேன். எதையுமே உன் மனதிற்குள் வைத்துக்கொண்டு உன் மன அழுத்தத்திற்கு ஆளாகாதே. அது உன் உடலையும் உன் உள்ளத்தையும் கெடுத்துவிடும். எதை யாரிடம் எப்படி சொல்ல வேண்டுமோ அந்த வகையில் சொல்லிவிடு. நீ இப்பொழுது நினைத்த விஷயத்தை நினைத்துதானே வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். எந்த வருத்தமும் உன் மனதிற்குள் வேண்டாம். நடந்ததை நினைத்து நினைத்து உன் மனதிற்குள் ஆறாத ரணமாய் வடுபட்டு கொண்டிருக்கிறது. நானே உன் காயத்திற்கு மருந்தாக வரப்போகிறேன். நீயோ சில நேரங்களில் நினைத்து கொண்டிருக்கிறாய், நான் எப்பொழுதுமே சவால்கள் நிறைந்த வாழ்க்கையை தானமா சமாளித்துக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் சந்தோஷங்கள் இல்லையே என்று நீ நினைக்கலாம். என் வாழ்வில் சிரமங்கள் என் வாழ்வில் சிரமங்கள் இல்லாமல் வழிகள் நிறைந்த வாழ்க்கையில் உனக்கான பல வழிகளை நான் திறந்து வைத்திருக்கிறேன். உனக்கான அதன் பின்னும் ஏன் உனக்குள் இத்தனை பதற்றம்? நீ நினைத்ததை அடைய வேண்டும் என்றால் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகத்தான் இருக்கும். எனக்கு எல்லாமே எளிதாக கிடைத்துவிட வேண்டும். அப்படி என்றால் அது எப்படி கிடைக்கும்? முயற்சியே செய்யாமல் உனக்கு எல்லா விஷயமும் கிடைத்து விடுமா என்ன? வாழ்க்கையில் சிரமங்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் சிரமங்கள் இல்லை என்றால் உன் வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும். என் அன்பு குழந்தையே, ஒரு சிற்பி சிற்பத்தை செதுக்க வேண்டும். அதன் ஒரு சிற்பி சிற்பத்தை செதுக்க வேண்டும். அப்படி உருவாக்க வேண்டும் என்றால் உளியை வைத்துதானே செதுக்க வேண்டும். அதன் வலிகளுக்கு பயந்து கொண்டே அந்த கல் இருந்தால் அது எப்படி சிற்பமாகும்? ஆகையால் தான் சொல்கின்றேன், உன் வாழ்க்கையும் அதுபோலத்தான். நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனையும் நம்மை தீர்க்கமாக செதுக்கி கொண்டு தான் இருக்கிறது. நமக்கான பிரச்சனை வருகிறது என்று ஓடி ஒளியாமல் எப்படி நம் அனுபவத்தை வைத்து அடுத்த பிரச்சனையை எதிர்கொள்வது என்று நீ மிக கவனமாக இருக்க வேண்டும்.
நீயோ எதையுமே கஷ்டப்படாமல் எனக்கான விஷயம் இப்பொழுதே கிடைத்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். நீ எண்ணுவதும் நியாயம்தான். ஆனால் அதற்கான அச்சாரத்தை நான் அல்லவா போட வேண்டும். உனக்கான அச்சாரம் எதுவோ அதைதானே நான் உடனடியாக கொடுக்க முடியும். நீ இப்பொழுது நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை கண்டு பயந்து விடாதே. நான் இதை எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று தானே நீ இதை நினைத்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குழப்பத்தை அடைந்து கொண்டிருக்கிறாய். ஏதோ ஒரு குழப்பம் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை எப்படி சமாளிப்பது என்று நீ தெரியாமல் திணறுகிறாய். நீயோ நினைக்கலாம், ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை போனால் மறு பிரச்சனை வருகிறதே, இதை நான் எப்படி மறு முடிவெடுப்பது என்று தானே நீ யோசிக்கிறாய். நீ எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரி, உனக்கான முடிவை எடுக்க நான் இருக்கிறேன் என்பதில் நீ உறுதியாக இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நீ என்ன நடந்தாலும் சரி, என் வராகி அம்மா என் கூடவே இருக்கிறாள் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. நான் உனக்கான எல்லா வேலைகளையும் செய்து உனக்கான வெற்றிகளை நான் உன்னை தேடி வரும்படி செய்யப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் என்னால் ஆசிர்வதிக்க என்னால் ஆசிர்வதிக்கவையாக மட்டும்தான் இருக்கும். நீ என்ன செயல்களை செய்தாலும் உன் கூடவே தான் நான் இருக்கப் போகிறேன். நீயோ எந்த முக்கிய பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். இனி நடக்கப் போகும் அதிசயத்தை நீ கண்கூடாக பார்க்கப் போகிறாய். இவ்வளவு நாளாக போராட்டம் போராட்டம் என்று உன் வாழ்க்கை பாதியிலேயே முடிந்துவிட்டது என்று யோசிக்கிறாயோ? என் அன்பு குழந்தையே, இனிதான் உனக்கான புத்தம் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. உனக்கான ஒரு புதிய தொடக்கத்தை உன் கையில் கொடுக்கப் போகிறேன். உனக்கான அதிசயத்தை நான் காண்பிக்கப் போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? இதோ உனக்கான அதிசயம் நடக்கப் போகிறது. நீயோ வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு உன் காலங்கள் கழிந்து விட்டது என்று நீ யோசிக்கலாம். இனி அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு மன மகிழ்ச்சிக்கான காலத்தை நீ வரவேற்க தயாராக இரு. நம் வாழ்வில் மகிழ்ச்சி என்பதே கிடையாது என்று தானே நீ இவ்வளவு நாளாக வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய்.
இதோ உனக்கான மகிழ்ச்சிக்கான காலம் வந்துவிட்டது. அந்த கால தருணத்தை நான் குறித்து விட்டேன். நீ ஒன்றை புரிந்து கொள். ஒரு மரத்தில் இலைகள் எல்லாம் மீண்டும் வந்து சேர முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உதிர்ந்து போன இலைகள் எல்லாம் மீண்டும் மரத்தில் அப்படியே தங்கிவிட்டால் மரமும் தாங்காது. அதுபோலத்தான் உன் வாழ்வில் நீ சில விஷயங்களை இழந்து விட்டாய். இழந்தும் நீ இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கிறாய். அது எனக்கு நன்றாகவே தெரியும். போனது எல்லாம் போகட்டும், இனி வருவதை நாம் பத்திரமாக பார்த்து கொள்வேன், வெற்றி கொள்வேன் என்ற மண் முனைப்போடு தானே நீ உன் இலக்கை அடைய தயாராகி கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது போனதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உனக்கான விஷயம் என்னவென்று நான் மட்டும்தானே அறிவேன். அந்த முழு நம்பிக்கை உன்னுள் இருக்கிறது அல்லவா? அந்த நம்பிக்கையே நான் ஒரு பொழுதும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் எது சிறந்தது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதை கண்டிப்பாக உனக்கு தருவேன். நீ இத்தனை நாளாக எதற்காக காத்திருந்தாயோ அதுவே வந்து உன் கையில் சேரும் தருணம் வந்துவிட்டது. நீ காத்திருந்த காத்திருப்பு ஒரு பொழுதும் வீணாகாது. காலங்கள் கடந்து விட்டதே என்று யோசிக்கிறாய். உன் காலத்தை தீர்மானிப்பது நான் மட்டும்தான். அதை தெளிவாக புரிந்து கொள். இனிதான் உனக்கான காலம் காத்து கொண்டிருக்கிறது. உனக்கான விஷயமும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. நீ எது மகிழ்ச்சி என்று எண்ணுகிறாயோ அந்த மகிழ்ச்சியே உன்னை தேடி வரும்போது எப்பொழுதுமே சோகத்துடனே இருக்காதே. மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு. நான் உன்னுடன் தான் எப்பொழுதுமே இருப்பேன். அனைத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி தருவேன். அது வரைக்கும் எதை நினைத்தும் கலங்காதே. உன்னுடைய பொறுமை உன்னுடைய வெற்றி. உன்னுடைய வெற்றிதான் உன்னுடைய லட்சியம். அதை நினைத்து நீ செயல்படு. உன்னுடைய வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய வெற்றி கூடிய விரைவில் உன்னை தேடி வரும். வருகின்ற வருகின்ற வருடம் உன் அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு நிலைக்கு வரும். நீ சந்தோஷமான நிலையை அடையப் போகிறாய். அனைத்தும் நல்லபடியாகவும் ஜெயமாகவும் நடக்கும் ஆண்டாக வரும் ஆண்டு உனக்கு அமையப் போகிறது. அனைத்தும் ஜெயமாகும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.